தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த இனியாவது விடியா திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கோவையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த கோரி எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்றத்தில் பேசிய போது பொம்மை முதல்வர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இனியும் தாமதிக்காமல் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த விடியா அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
எதிர்க்கட்சி தலைவர் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் காவல்துறை மானியத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசினார். இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று. அப்பொழுதே நடவடிக்கை எடுத்து தடுத்திருந்தால் இது அப்பவே பிடிச்சி இன்னும் வந்து மாணவர்கள் கெட்டு போவதற்கு தடுத்திருக்கலாம், கெட்டு போவது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிக மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு பிடிக்கப்பட்ட டெய்லி பிடிக்கிறாங்க. அது மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடி என்று மிகப்பெரிய அளவில் இருக்குது. திமுக ஆட்சி வந்து இப்படி மோசமான சூழ்நிலை இருக்கிறது. உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த திமுக அரசு உடனடியாக அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே இன்றைக்கு பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் இந்த மூன்று வருடங்களாக எந்த திட்டமே திமுக அரசு செய்யலை.